ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பிஜிடிஆர்பியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பிஜிடிஆர்பியை கிராக் பண்ணணும், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நாம் இதில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னென்ன டவுட்ஸ் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். Okay, right. So இப்போ இந்த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை எப்படி நான் எடுத்தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, repeated topics from previous year பேப்பர்லேருந்து எடுத்திருக்கேன். அப்புறம் high weightage concepts from official syllabus. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கோரிங் டாபிக்ஸ் எதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக லேர்ன் பண்ணலாம், அப்புறம் ரொம்ப அதிகமாக மார்க் எடுக்கலாம், நல்ல மார்க் எடுக்கலாம் அப்படிங்கிற அந்த டாப்பிக்கை வச்சு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை நம்ம இதில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் பேப்பர் ரொம்ப ரொம்ப முக்கியம். So daily 4 to 5 hours வந்து நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எடுத்து திருப்பி திருப்பி ஒர்க் அவுட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுதான் நீங்கள் வந்து இதில் பார்க்கணும். அப்புறம் இப்போ physics ஆக இருந்தீங்க அப்படின்னா அதுக்கு மெயின் சப்ஜெக்ட் வந்து நம்ம 110 மார்க் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ என்னென்ன இம்பார்ட்டன்ட், அதாவது மெயின் சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன டாபிக்லாம் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ physics ஆக இருந்தீங்கன்னா மெக்கானிக்ஸு, எலக்ட்ரோ மேக்னடிசம், அப்புறம் தெர்மோடைனமிக்ஸ் வந்து ரொம்ப மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கவனத்தை செலுத்துங்க, அதுக்கப்புறம் மற்ற டாபிக் போங்க, சரிங்களா? ஸோ chemistry யாக இருந்தீங்கன்னா organic reactions, periodic table, solutions. So இதெல்லாம் வந்து பாருங்க. இதுவே ஆனால் எல்லாமே ஒரு கடல் மாதிரி தான் இருக்கும். இந்த மூணு டாப்பிக்கே பெரிய கடல் மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால இதில் கான்சென்ட் பண்ணுங்க, ஓகேவா? இது வந்து physics chemistry க்கு. நெக்ஸ்ட்டு மேத்தமேட்டிக்ஸ் நம்ம பார்க்கலாம். மேத்தமேட்டிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதில் மூணு இம்பார்ட்டன்ட் இருக்கு: அல்ஜிப்ரா, கால்குலஸ், ப்ராபபிலிட்டி. ரைட்டு. ஹிஸ்ட்ரியில் Indian national movement, world history. So இதெல்லாம் பார்க்கணும். எக்கனாமிக்ஸில் Indian economy, budget, monetary policies, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இந்த இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கை ஃபஸ்ட்டு கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? பார்த்துக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணிக்கோங்க. மேத்தமெட்டிக்காக இருந்தீங்கன்னா, இல்லை physics ஆக இருந்தீங்கன்னா, chemistry இருந்தீங்கன்னா என்னென்ன இதுன்னு பார்த்துக்கோங்க. ஸோ educational மெத்தடாலஜியில் 30 மார்க்ஸ் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக் என்ன அப்படின்னா டீச்சிங் தியரிஸில் நம்ம ப்ளூம்ஸ் டாக்ஸானமி, அப்புறம் கன்ஸ்ட்ரக்டிவிசம், அப்புறம் லேர்னிங் ஸ்டைல்ஸில் பார்த்தீங்கன்னா cognitive and behavioural theories, evaluation டெக்னிக்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்டிவ், சம்மேட்டிவ் தியரிஸ், அதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். கிளாஸ் ரூம் மேனேஜ்மெண்ட்டில் discipline and teaching ethics. So இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில் இந்த நாலு இதை நீங்கள் டாபிக் எடுத்துட்டு அது உள்ள இம்பார்ட்டன்ட் டாபிக்லாம் நீங்கள் நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அதுக்கு நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அதுலேருந்து அடுத்த லெவல், அடுத்த லெவல் இப்படி தான் போகணும். ஸோ அதனால இம்பார்ட்டன்ட் டாபிக் நம்ம ஃபர்ஸ்ட் டிஸ்கஸ் பண்ணிடலாம். நம்மளுடைய சேனல்ல பின்னாடி வரப்போகுது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வரப்போகுது, நோட்ஸு எல்லாமே வரப்போகுது. அண்ட் அஸ் வெல் அஸ் பிடிஎஃப்பும் ஷேர் பண்ணலாம்னு பார்க்குறேன், ஃப்ரீயாக பார்ப்போம். அப்புறம் ஜென்ரல் நாலேஜில் 10 மார்க்ஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா Indian freedom struggle 1857 revolt, Gandhian era, இதெல்லாம் வந்து முக்கியமான topic. Tamilnadu history and culture அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ், நீங்கள் லாஸ்ட்டாக 1 இயர் 12 மாதம் லாஸ்ட் 12 மந்த்துக்கு உண்டான இதை கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் படித்தா போதும். அண்ட் இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ், அது ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே இந்த நாலுல தான் வந்திருக்கும். நீங்கள் எப்படினாலும் பார்த்துக்கலாம். இம்பார்ட்டன்ட் கவர்மெண்ட் ஸ்கீம் கேட்டிருப்பாங்க. கரண்ட் லாஸ்ட்டாக நடந்த கரண்ட் அஃபேர்ஸில் லாஸ்ட்டாக நடந்த இம்பார்ட்டன்ட் விஷயத்தை கேட்டிருப்பாங்க. அப்புறம் தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி, அப்புறம் கல்ச்சர், அதில் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய பிளேசஸ், இதெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ இதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா smart study plan, how to prepare effectively. எப்படி நல்லா எஃபெக்டிவாக ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா ஒரு 3 ஸ்டெப் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா focus on repeated topics first. நம்ம இப்போ நம்ம காமிச்சோம் இம்பார்ட்டன்ட் கான்செப்டை பார்த்தோம். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் கான்செப்டை ஃபஸ்ட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரிப்பீட்டடாக அதை நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதை வந்து என்னென்ன டாபிக்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கு அதெல்லாம் திருப்பி திருப்பி நீங்கள் ரிப்பீட்டட் பண்ணணும். Okay, step 2, use NCERT and Tamil Nadu board books. Standard books வந்து கான்செப்ட் வந்து கிளியராக சொல்லியிருப்பாங்க, கிளாரிட்டியாக சொல்லியிருப்பாங்க, ஃபேக்சுவல் அக்யூரேசி அதெல்லாம் வந்து ஸ்டெப் 2ல நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ அடுத்து ஸ்டெப் 3க்கு போகலாம். இந்த ஸ்டெப் 2 வரைக்கும் கிளியர் ஆயிட்டா? ஸ்டெப் 3 பார்த்தீங்கன்னா சால்வ் டாபிக் வைஸ். நமக்கு வந்து கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர், அதை வந்து டாபிக் வைஸாக நீங்கள் சால்வ் பண்ணணும். அப்புறம் வழக்கம் போல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் மார்க் டெஸ்ட் எவ்வளோ இந்த அளவுக்கு எழுதுறீங்களோ அதுதான் பெஸ்ட்டு. திருப்பி திருப்பி வீக்லி 1 நம்ம ஸ்டடி பிளான்லாம் சொல்லியிருக்கோம். ஸோ வீக்லி 1 வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். Daily 10 to 15 MCQs solving habit. அப்போ உங்களுக்கு வந்து பெட்டரான எக்ஸாம் ரெடினஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும். Okay, so daily 10 to 15 MCQ solve பண்ணுங்க. அவ்வளோ ஒரு நாளைக்கே திடீர்னு போய் 40 50 நம்ம பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒரு நாளைக்கு 10 15 அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அதை எப்படியாவது ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம சால்வ் பண்ணிட்டு அடுத்து மறுநாள் இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகணும். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம், ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் டெய்லி பார்த்தீங்கன்னா 4 to 5 hours வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். ஓகே, ஸோ thanks for வாட்சிங்.